இப்போ நமக்கு சீசன் நல்லா இருக்குது, திடீர் திடீர்னு மழை வருது. ஸோ இதுதான் கரெக்டான சீசன். ரூட்டிங் ஹார்மோனும் வைக்கல, கத்தாழை கூட வைக்கல. அது நல்லாவே வேர் விட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Praise Lord, welcome to our channel. தமிழை பார்த்து தான் வந்திருப்பீங்க. நம்ம வந்து 21 நாளுக்கு முன்னாடி சாமந்திகள் செடி வந்து பதியம் போட்டிருந்தோம். ஒரு கலர் மட்டும் தான் பதியம் போட்டேன். ஸோ அந்த க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் யாருன்னா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டிங்ஸாக வந்து எல்லோ கலர் சாமந்தி நாங்கள் 2 இயர்ஸ் முன்னாடி கொண்டு வந்தோம். அதுதான் வந்து உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு 10 இன்ச் பாட்டு தான், 10 இன்ச் பாட்டு தான். அழகாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நமக்கு சீசன் இல்லை, நவம்பர் டிசம்பரில் நமக்கு பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ப்ரூன் பண்ணி எது எதெல்லாம் பதியம் போடணுமோ பதியம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பதியம் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் சாமந்தி, பிங்க் கலர் சாமந்தி தான் பதியம் போட்டிருந்தேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அந்த பிங்க் கலர் சாமந்தியோட மதர் பிளான்ட்டு. இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து வெளிரி போய் தான் இருக்குது பாருங்கள். நியூ க்ரோத் தான், ஆனால் வந்து ப்ராப்பரான க்ரீன் கிடையாது, லைட்டு க்ரீனாக இருக்குது. இது என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மதர் பிளான்ட் தெரியுதுங்களா? ஸோ இதுதான் நான் கட் பண்ணேன். கட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு 2 வீக்ஸில் இவ்வளோ க்ரோத் வந்திருக்கு. கட் பண்ண கிளைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கேன். எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ இது எல்லாமே கட்டிங்ஸ் தான். இந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து கட்டிங்ஸ் தான். அதே மாதிரி இந்த தொட்டி ஃபுல்லாக இருக்கிறதும் கட்டிங்ஸு. இது ஃபுல்லுமே வந்து ஸ்டெம் கட்டிங் போட்டது தான். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்க துளிர் இருக்கு இல்லையா, மேலே இருக்க துளிரையும் வந்து தனியாக போட்டேன். இந்த சென்டரில் உள்ள ஸ்டெம் திக்காக இருக்கும் பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து அந்த திக் ஸ்டெம் தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டது. நீங்களும் சாமந்தி செடி வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தான் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ நல்லா வளர்ந்த சாமந்தி செடிகளை நம்ம அடுத்த சீசனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஸ்டெம் கட்டிங் மூலியமாக ஈஸியாக கொண்டு போகலாம். ஸோ ஸ்டெம் கட்டிங் மூலியமாக நம்ம வளர்க்கும் போது தொடர்ந்து நம்ம வருஷம் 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 நம்மகிட்ட இல்லாத கலர்ஸும் புதுசாக வாங்கலாம். அதே மாதிரி இப்போ இருக்க கலரை அடுத்த வருஷத்துக்கு நம்ம கொண்டு போகவும் முடியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து 3 தொட்டிகளில் நான் பதியம் போட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை 18 போட்டேன். இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 9. ஸோ கரெக்டாக நேற்றோட 21 நாள் முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து செக் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். செடிகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இது மட்டும் தான் மதர் பிளான்ட்டு. இதுவும் கட்டிங்ஸ் தான். இதில் இருக்க பிளான்ட்டுமே வந்து உங்களுக்கு கட்டிங்ஸ் தான், தெரியுதுங்களா? இதில் கோழி கொண்டை தான் இருக்குது. ஸோ சைடில் சொருகி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு சுற்றிலும் நான் வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே சாமந்தி செடிகள் நம்ம பதியம் போடும் போது புதுசாக மேலே வருது இல்லையா, இப்போ இந்த செடி இருக்குன்னா நியூ லீஃப் இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த கணு பகுதி எடுத்து நீங்கள் பதியம் போட்டாலே போதும், நிறைய செடிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். அந்த திக் ஸ்டெம்மாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்ச நாள் கழித்து தான் உங்களுக்கு ரூட்டு ஃபார்ம் ஆகும். இந்த நியூ க்ரோத் வர்றது வந்து டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு 2 வீக்ஸ்லேயே வந்து சூப்பராக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து நான் கட்டிங் போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா நிழல் பாங்கான இடத்துல தான் வச்சேன். அதாவது பார்ஷியல் சன்லைட்டு, எப்போவுமே வெயில் அடிக்காது. அந்த ஷேட் நெட் இருக்கு இல்லையா, நம்ம மாமரத்துக்கு கீழே நான் காமிப்பேன், அங்கே தான் இருக்குது. இப்போ வீடியோக்காக நான் கொண்டு வந்து இன்னும் ஷேடில் வச்சுருக்கேன். வீடியோ முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே கொண்டு போய் வச்சுருவேன். ஏன்னா இப்போ நமக்கு சீசன் நல்லா இருக்குது, திடீர் திடீர்னு மழை வருது. ஸோ இதுதான் கரெக்டான சீசன். இப்போ பதியம் போட்டோன்னா நமக்கு நவம்பர் டிசம்பரில் பூக்கள் பூக்கவே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சில செடிகள் தான் பாருங்கள், இந்த மாதிரி வச்ச செடிகள் தான் வந்து காஞ்சு போயிருக்கு, தெரியுதுங்களா? இது இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான இலைகள் வந்திருக்கு. நான் வந்து ஷேடில் வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி காஞ்சி போகிற இலைகள் மட்டும் நம்ம எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு சூப்பராக செடி வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாகவே வேர் பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம வேர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொட்டியில் 2 செடி, இந்த தொட்டியில் 2 செடி எடுத்து பார்க்கலாம், வேர் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ட்டு. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து எந்த ரூட்டிங் ஹார்மோனும் வைக்கல, கத்தாழை கூட வைக்கல. அப்படியே கிள்ளி அப்படியே ஏற்கனவே இருக்கிற மண்கலவையில தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். மண்கலவை வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து அப்படியே ஒட்டிக்கும் இல்லையா, கட்டியாக அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி எடுத்தோன்னா மண் வந்து கரெக்டாக வரணும். இப்போ மண் நமக்கு மழை பெஞ்சிருக்கனால இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதில் வந்து நம்ம ஆற்று மணல் சேர்க்கறனால சேர்த்துக்கலாம், எம் சாண்டு சேர்த்துக்கலாம், இல்லை கோகோ பீட் இருந்தால் கூட கோகோ பீட் போடலாம். ஆனால் கோகோ பீட்டோட அளவு வந்து கம்மியாக போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈரப்பதம் எப்போவுமே உள்ளே இருக்கும், அது வந்து நல்லது கிடையாது, வேரழுகல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது இதே தொட்டில் நம்ம வைக்க போகிறது கிடையாது. வேர் வந்திருக்கான்னு பார்த்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் 2 சின்ன தொட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வேர் வந்திருக்கிறதெல்லாம் தூக்கி இதில் வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான். ஓகேங்களா? ஸோ வேர் வந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்களும் சாமந்தி செடி கட்டிங் போட்டிருக்கீங்களா, வேர் வந்திருக்கா வரலையான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு 12:30 மதியானம், வெயிலே இல்லை. நேற்று நைட் நல்லா மழை பெஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. தொடர்ந்து வேலை செய்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், செடிகளும் நல்லாயிருக்கும். நீங்கள் பதியம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஷேடில் எடுத்து வைங்க, ரொம்ப அடிக்கிற வெயிலில் வைக்க வேண்டாம். இல்லாட்டா வேறு ஏதாவது செடி பக்கத்தில் கொஞ்சம் மறைவாக வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஓகேவா? நம்ம செடி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த செடி எடுக்கிறேன். இது நல்லாவே வேர் விட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். 1 2 3. Wow, super. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வேர் விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இது வந்து நான் அந்த மேலே இருக்க ஸ்டெம் எடுத்து வச்சேன், தெரியுதுங்களா? மேலே வந்த நியூ க்ரோத் எடுத்து வச்சேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தடிசாக இருக்கிற ஸ்டெம், கொஞ்சம் பெருசாக இருக்க ஸ்டெம் எடுத்து பார்ப்போம் வேர் வந்திருக்கா அப்படின்ட்டு. ஆனால் எல்லாத்துலேயுமே நியூ க்ரோத் வந்திருக்குங்க. ஸோ இதுலேயும் வந்திருக்கு, இதுலேயும் வந்திருக்கு, அழகாக வந்திருக்கு. பார்ப்போம். இந்த ஓரமாக இருக்கிற கட்டிங்ஸ் எடுத்து பார்க்கலாமா வேர் வந்திருக்கான்ட்டு. ஸ்ட்ராங்காக இருக்குது.
Wow, super. So இந்த செடியிலையுமே பார்த்தீங்கன்னா வேர் வந்திருக்குங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன் செடிகள் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வேர் வந்திருக்குங்க. சூப்பர் தான். ஸோ இதில் வந்து சக்ஸஸ் நமக்கு 2 செடி எடுத்துட்டோம். இப்போ அடுத்து இந்த செடி எடுக்கலாம். பாருங்க, ஒரே செடி வச்சு நம்ம இவ்வளோ உற்பத்தி பண்ண முடியும் இல்லையா? ஸோ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கட்டாயம் இது ஈஸியாக நம்ம அடுத்த சீசனுக்கு கொண்டு போகலாங்க. பதியம் தான் பெஸ்ட்டு. ஓகே, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன செடி எடுக்கிறேன். இந்த குட்டி செடி இது கண்டிப்பாக வேர் வந்திருக்கும். ஏன்னா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. காயவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், அழகாக வேர் வந்திருக்கு. Wow, super super. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக வேர் வந்திருக்கு பாருங்களேன். அடுத்தது பெரிய செடி எடுக்கலாமா? பாருங்க, இது வந்து கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி இருக்குது. ஸோ இதில் வேர் வந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், செடி வந்து தண்டுலாம் காஞ்சி தான் இருக்குது. இதில் வந்து அந்த அளவுக்கு வரல, தெரியுதுங்களா? வேர் ஃபார்ம் ஆகலை. இது வந்து வேர் கிடையாது, இதில் வேர் வரல. ஸோ மறுபடியும் நம்ம அதிலேயே ஊனி வச்சுருவோம். வரலனாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பெரிய செடி எடுப்போம். பெரிய ஸ்டெம் பொறுமையாக எடுக்கணுங்க. அவசரப்பட்டு எடுத்திங்கன்னா வேர் உடஞ்சிரும். இதுலேயும் ரூட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் கம்பேர் பண்ணும் போது சின்ன செடிகளுக்கு நல்லாவே வேர் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் எத்தனை கணு பகுதி நான் மண்ணுக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். நல்லா நம்ம ஊனி வைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா 2-3 கணு பகுதியில் வேர்கள் வரும். ஸோ இப்போதைக்கு நம்ம 4 செடி பார்த்தாச்சுங்க. சூப்பராகவே வேர் வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த மாதிரியான தொட்டிகளில் நான் மாற்றி வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு நிழல் பாங்கான இடத்துலையே வச்சிடலாம். அதுக்கப்புறமா இவங்க க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். சூப்பரில் எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி என்கிட்ட மொத்தம் 5 கலர்ஸ் இருக்குது. 5 கலருமே இப்போ இதே மாதிரியே பதியம் போடலாம். நான் இன்னொரு வீடியோவில் வந்து சீட்லிங் ட்ரேயில் போடலான் இருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாளைக்கு தான் போடலான் இருக்கேன் சீட்லிங் ட்ரேயில். இது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ண மண்ணு தாங்க. இதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செம்மண், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, கோகோபீட் இருக்கும். ஒரே கையில் நம்ம வீடியோ எடுக்கிறது, செடி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் ப்ராப்பராக ஒரு தடவை வச்சு விட்ருவேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ இவங்க 2 பேருக்கும் கொஞ்சம் பெரிய தொட்டி தான் கொடுக்கணும். இதுலேயுமே நல்லாவே வேர் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஒயிட் கலரில் வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தொட்டி மாற்றி வச்சிட்டோம் இல்லையா, இதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராப்பராக இதை கவனிக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற உரத்தை வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு போன் மீல் போடுவேன். எப்போவுமே புது செடிகள் நான் மாற்றி வைக்கிறேன். பூச்செடிகள், காய்கறி செடிகள், கத்திரிக்காய் நாற்று, தக்காளி நாற்றுலாம் மாற்றி வைக்கிறோன்னா ஒரு தொட்டிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு மாற்றும் போது நான் கண்டிப்பாக போன் மீல் போடுவேன். ஸோ போன் மீல் இருந்துச்சுன்னா போடுங்க. அது ரொம்பவே பிளான்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கால்சியம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நமக்கு ஃப்ளவரிங் பிளான்ட்டாக இன்னும் அதிகமான பூக்கள் கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி கார்டனிங்.